இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. Soundharya வேறு லெவலில் முரட்டு சம்பவம் வந்து போட்டாங்க. எல்லாத்தையும் நிற்க வச்சு, அது விஷால் நிற்க வச்சு, டே விஷால் உனக்கு வந்து நேராக மூஞ்சிக்கு நேராக சொல்ல தைரியம் இல்லடா, பின்னாடி போய் தாண்டா கவுண்டர் அடிப்பா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தங் லைஃப்னா இதாண்டா தங் லைஃபு, இதாண்டா வந்து ஒரு கேமரு, கேமர் ஸ்பிரிட்டோடு வந்து இருக்காங்கன்னா அது Soundharya தான். இதே மாதிரி அந்த muthukumaranலாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. சரி விடுங்க, இப்போ கன்னடக்குள்ளே போயிடும். இந்த மூணாபுரமாக எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் டாஸ்க் வந்து கொடுக்க போகிறேன், எல்லோரும் வாங்க, நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், எல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு இப்படி வரிசையாக வந்து நிற்க வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷாலாக சொல்கிறாங்க, டே விஷால் உனக்கு வந்து ஒரு விஷயத்தை மூஞ்சிக்கு நேராக சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாத நீ ஒரு கோலடா, அதனால் பின்னாடி போய் கவுண்டர் அடிப்படா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் அப்படியே விஷாலோட மூஞ்சிலே வந்து சொன்னாங்க பாருங்கள். அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரயானை பார்த்துட்டு, நீ இந்த ஷோவுக்கு எதுக்கு வந்த, சும்மா உட்காந்துருக்க வந்தியா, ஜால்ரா போட வந்தியா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சம்பவம். அதுக்கப்புறம் அந்த deepak அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, திமிரு பிடிச்சி ரொம்ப அப்படியே வந்து தான் தான் அப்படின்னு சொல்லி அப்படி எகத்தாலாம் பேசுவார் இல்லையா, ஒரு வார்த்தை தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அதை வச்சுட்டு பிடிச்சிட்டு ஆடுவார்ல, அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மேனஸோட நீங்கள் விளையாடுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மேனஸோட நான் விளாட்றேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பதில் அடி கொடுத்தாங்க. முத்துக்கு என்ன சொ முத்து என்னன்னு தெரில, அது வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சம்பவம் வந்து இதாக இருக்கும். அப்புறம் எல்லாமே ஓய் ஓய் ஓ எங்களை இப்படி சொல்லலாம் அப்படி இப்படின்னு பயப்பட உடனே அமைதி அமைதி, நான் சொல்கிறத கேட்கணும், இது வந்து என்னோடய டாஸ்க்கு, இதுக்கு மேலே டாஸ்க் பண்ணு டாஸ்க் பண்ணு அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டுலாம் இருக்க மாட்டேன், ஒழுங்காக வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து வேறு லெவலில் அப்படியே ஒரு பெரிய ஃபயராக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது ப்ரோமோவில் ஒஸ்ட் பர்ஃபார்மர் எந்த அதுக்கு உண்டான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்சிதாவையும் அந்த வர்ஷினியை வந்து பேச வச்சாங்க. மூணாவது ப்ரோமோலையும் சவுண்டு தான், சவுண்டு தான்டா மாசு, சவுண்டு இருக்கனால தான்டா ஷோவே ஓடுது, இல்லாட்டினா எதுக்குடா Soundharya Soundharyaன்னு சவுண்டை வச்சு மூணு புறமாக ஓட்டுறீங்க, எதுக்கு மூணு புறமாக ஓட்டுறாங்க? பிக் பாஸை கேட்குறேன், எதுக்கு மூணு புறமாக ஓட்டுறாங்க? இங்கே இருக்க வெளியே பார்க்குற மக்களுக்கு தெரியும் யார் வந்து அந்த வீட்டில் அந்த கேமுக்காக விளையாடுறா அப்படின்னு சொல்லி. அடி வாங்கணும், அடி வாங்கினா தான் அவன் வந்து வீரனாக மாற முடியும். அடி வாங்காமல் அப்படியே நாங்கள் உத்தமர் அப்படின்னா வேஸ்ட்டு. இந்த புறமாக பாருங்கள், சவுண்டு தான் செம மாசாக இருக்குது. இது குறித்து கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.